அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அல் பக்ரா. அல்லாஹ் யூதர்களை பற்றி பேசிவிட்டு நல்லடியார்களாகிய இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நன்மக்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான். இப்ராஹிம் நபி காபத்துல்லாவை கட்டுமாறு அல்லாஹ் பணித்தான். அந்த கட்டுமானத்திற்கு பிறகு இறைவனிடம் பல துவாக்களை கேட்டு பெற்றுக்கொண்டார்கள். நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் மீது அவர்களுடைய இறைவனிடமிருந்து மன்னிப்பும் புகழுரைகளும் கருணையும் ஏற்படுகின்றன. பாருங்க, மன்னிப்பு, புகழுரை, கருணை நல்லடியார்கள் மேலும் ஏற்படுகின்றன. மேலும் அவர்கள்தான் நேரான வழியும் அடைந்தவர்கள். யார்? முன்னாடி ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, இப்படிப்பட்டவர் யார்? கடைசி ஒரு மூணு நாலாயிரத்து ரொம்ப முக்கியமான ஆயத்து நேற்று நம்ம படித்தோம். என்ன விஷயம் கேட்டால் அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கையாளர்களே, இந்த உலகமே சோதனை கூடம்தான். அந்த சோதனை கூடத்தில் அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டால், பயத்தை கொண்டும் பசியை கொண்டும் மேலும் பொருள்கள் குறைவதை கொண்டும் உயிர்களை நீங்கள் இழப்பதை கொண்டும் கனி வர்க்கங்கள் உங்களுடைய தோட்டங்களில் திடீர்னு விளைச்சல் குறையிறதை கொண்டும் நஷ்டத்தை கொண்டும் நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். பார்த்தீங்களா, என்னென்ன வார்த்தையெல்லாம் தெளிவாக சொல்லிட்டான் பாருங்க. நபியே, இச்சோதனையில் ஏற்படும் கஷ்டங்களை சகித்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. ரெண்டாயிரத்துக்கு மேலே எல்லாம் சொல்கிறோம் பாருங்க. இதெல்லாம் நடக்கும்போது நீங்கள் எப்படி இருக்கணும்? நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உங்கள் முயற்சிகள் வெற்றி அடைவதற்காக பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். பொறுமையை கொண்டும் உதவி கொண்டும் தேடுங்கள். இன்னைக்கு இந்த சமூகம் பொறுமையாக இருக்குது, அதனால தான் அல்லாஹ் நமக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அல்லாஹ் சொல்றான், சோதனைக்குள்ளாகும் அவர்கள் தங்களுக்கு எத்தகைய ஏற்பட்ட போதிலும் நிச்சயமாக நாம் அல்லாஹுக்காகவே இருக்கின்றோம், நிச்சயமாக நாம் அவனிடமே மீளுவோம் என்று கூறுவார்கள். இந்த அரபி பதத்தை சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இது அரபி பதம் என்னன்னா, காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நான் மூத்தப்போ குரூப்பில் டேக் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்போம், இன்னா லில்லாஹி இன்னா மூத்து செய்து தான் போதும். இதுக்கான அர்த்தம் இதுதான். அப்போ என்ன சொல்லுவாங்க? நிச்சயமாக நாம் தங்களுக்கு அத்தகைய துன்பம் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னால் நாம் அல்லாவுக்காகவே இருக்கோம், அல்லாஹ்கிட்டே மீளக்கூடியவங்களாக இருக்கோம் அப்படின்னு ஒரே வார்த்தையை முடிச்சிருவோம்.
இப்படியெல்லாம் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்வான்? இந்த தன்மையோடு நாம் இருந்தோம்னு சொன்னால் மன்னிப்பும் அல்லாஹ்வுடைய புகழுரைகளும் கருணையும் ஏற்படுகின்றன. மேலும் இந்த நபர்கள் தான் நேரான வழியில் இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். உலாய்க அலைஹிம் ஸலாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். நிச்சயமாக சஃபா மலையும் மர்வா மலையும் வணக்கத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட அல்லாஹ்வின் அடையாளங்களில் உள்ளவையாக இருக்கின்றன. ஆகையால் எவர்கள் காபா என்னும் அவ்வீட்டை ஹஜ்ஜி அல்லது உம்ரா செய்தார்களோ அவர்கள் அவ்விரண்டையும் சுற்றி வருவது குற்றமில்லை. ஆகவே எவரேனும் நன்மையை நாடி அவ்வாறு செய்தால் நிச்சயமா அல்லாஹ் அதற்கு நன்றி பாராட்டக்கூடியவனாக இருக்கின்றான், அவருடைய எண்ணங்களை நன்கறியக்கூடியவனாகவும் இருக்கின்றான். சஃபா மர்வா மலையின் மேலே முன்னாடி ச சில சிலைகள் இருந்துச்சு. சஃபாலையும் மர்வாலையும் இருந்துச்சு. சஃபா மர்வா எங்கே இருக்குது? காபத்துல்லா ஒட்டி ஹாஜிரா அம்மையார் தண்ணி தேடி ஓடினாங்கன்னு ஒரு இடம் வருது பார்த்துக்கோங்க. குழந்தைய அழுதுகிட்டு இருப்பாங்க. இங்கே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தண்ணி தேடி ஓடுவாங்க. அப்போ இந்த ஒரு சின்ன சின்ன குன்று தான். இன்றைக்கி அதை அப்படியே டைல்ஸ் போட்டு ஏசி போட்டு நமக்கு சிரமம் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. சின்ன சின்ன குன்று ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். இங்கேருந்து அங்கே பார்த்தா அங்கே தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல காணல் நீர். அங்கே ஏறி பார்த்தா தண்ணி இருக்காது. அங்கேருந்து பார்த்தா இந்த பக்கம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த வெயில் அப்படி இங்கே ஒன்றுமே இருக்காது. இந்த ரெண்டு இடத்தையுமே நம்ம அவங்க ஓடி சாய் செய்யணும் நல்லா கட்டளையிட்டுருவான். ஆனால் நபிசாசனம் இது கட்டளைக்கு இந்த இந்த வருவதற்கு முன்பாக அந்த ரெண்டு இடத்துலையுமே சிலையை வச்சு வணங்கிட்டு இருப்பாங்க. யாருக்காக? இவங்க குறைஷியும். அப்போ சஹாபாக்களுக்கு ஒரு மனசு வராது, அல்லாஹ்வுக்காக நம்ம காபத்துல்லாஹ் அவன் தொழுது அமலை செய்கிற நேரம் இதை போய் இதுங்க இருந்த இடத்துக்கு போகணுமான்னு. ஆனால் கட்டிடுவாங்க. அப்போல்லாம் சொல்லுவாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் தவறுலாம் கிடையாது. ஏன்னா அங்கே யார் யாருடைய தியாகத்தெல்லாம் அங்கே உறுதிப்படுத்துகிறான்? அன்னை ஹாஜிரா அவங்களுடைய தியாகத்தை உறுதிப்படுத்துகிறான். இஸ்மாயில் நபி அவங்களுடைய தியாகத்தையும் இப்ராஹிம் நபி அவங்க தியாகத்தையும் உறுதிப்படுத்துகிறான். மக்களுக்கு அதை ஒரு அடையாளமாக வச்சுட்டான். இதையும் நீங்கள் செஞ்சால் தான் அது கூடுங்கிற மாதிரி, ஹஜ்ஜு கூடும் உம்ரா கூடுங்கிற மாதிரி அதாக்கிட்டான். எனவே அதான் அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக சஃபா மலையும் மர்வா மலையும் வணக்கத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட அல்லாஹ்வின் அடையாளங்களில் உள்ளவையாக இருக்கின்றன. ஆகையால் எவர்கள் காபா என்னும் அவ்வீட்டை ஹஜ்ஜு அல்லது உம்ரா செய்தார்களோ அவர்கள் அவ்விரண்டையும் சுற்றி வருவது குற்றமில்லை. ஆகவே எவரேனும் நன்மையை நாடி அவ்வாறு செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதற்கு நன்றி பாராட்டுபவன், அவருடைய எண்ணங்களை நன்கறிவான். நீ உம்ரா போகிறப்ப பார்க்கலாம், அந்த மருவா மலைன்னா அது அப்படிதான். இப்போ மலை கிடையாது, ஆனால் அப்படியே ஃபுல்லாக எல்லாம் டைல்ஸை போட்டு மொழுவி ஒரு உங்கள் மேலே சின்ன கீறல் கூட விழுவாது. அந்த மாதிரி எல்லாம் அது மலை மாதிரியே தெரியாது. பில்டிங் எல்லாம் பில்டிங்கு எது மலை எதுவுமே தெரியாத அளவுக்கு சேர்த்து கட்டிட்டாங்க. ஆனால் அந்த மலையிலிருந்து பார்க்கும்போது நேராக காபத்துல்லா சூப்பராக தெரியும். நபிசாஸ்லாம் சொன்னாங்க, இது துவா கபூலாகிற இடம். அங்கே நின்று காபத்துல்லா பார்த்து இப்படி கையேந்தி நீங்கள் என்ன கேட்டாலும் சரியாக போயிடும், நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். இது ஒரு விஷயம் அங்கே இருக்குது. அது மருவ மலையிலையும் அதே சில சிறப்பு இருக்குது. நீங்கள் துவா கேட்டால் கிடைக்கும். ஆனால் ச சஃபா மர்வா ரெண்டுல ஒரு இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் காபத்துல்லா தெரியும், இன்னொரு இடத்துல தெரியாது. நேர்வழியையும் தெளிவான அத்தாட்சியை நாம் இறக்கி அவற்றை மனிதர்களுக்காக வேதத்தில் ஏற்படுத்தி கூறிய பின்னர் எவர்கள் அவற்றை மறைக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாஹும் சபிக்கின்றான் மற்றும் சபிப்பவர்களும் அவர்களை சபிக்கின்றார்கள். அப்ப என்ன அர்த்தம்? இதை படித்த உலமாக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுதான் கட்டளை. ஆயினும் அவர்களில் எவர்கள் வருந்தி வேதனைப்பட்டு வேதங்களில் நாம் மறைத்தவற்றை சீர்திருத்தி அவற்றை மனிதர்களுக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றார்களோ அவர்களை நான் மன்னித்து விடுவேன். நானும் மிக்க மன்னிப்பாளன் மிக கருணையாளனாக இருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அதான் முந்தைய விஷயம் வந்து அந்த யூதர்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தை மறைக்கிறாங்க என்பதை தெளிவுபடுத்தி வருது. ஆனால் அவங்களுக்கு மட்டும் கிடையாது, இன்றைக்குமே அப்படிதான் ஆகிப்போச்சு. இன்னைக்கு குர்ஆனுடைய முத்தாலை எவ்வளோ நம்ம மக்கள்கிட்ட ஆசையாக இருக்குது, எவ்வளோ நம்மள்கிட்ட பேசப்படுது, கேட்குறாங்க. ரஸ்மானா ஜும்மால ஒரு பயான் பேசி ஆகணும், அதை விட்டா மௌத்து ஹயாத்துக்குன்னு அஜரத்து, இவ்வளோதான். அப்போ குர்ஆன் உள்ள ரகசியத்தையும் ஞானத்தையும் எதுக்கு யார் எடுத்து பேசுகிறான்? ஆளே இல்லையே, சப்ஜெக்ட்லாம் போயிடுச்சு. இப்போ இதுவே நமக்கு ஒரு பெரிய சாபம் தான். எங்கள் எவர்கள் தங்கள் வேதத்தில் உள்ள உண்மைகளை மறைத்து நிராகரித்து விட்டு அதை சீர்திருத்தாமல் நிராகரித்தவர்களாகவே இறந்து விடுகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் வானவர்கள் மனிதர்கள் ஆகிய அனைவரின் சாபமும் நிச்சயமாக உண்டாகும். நிச்சயமாக பயப்படணும். இது நம்மள்கிட்ட தான் வேதத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அப்போ வேதத்தில் உண்மைகளை நம்ம மறைத்து நிராகரித்து விட்டு, அதாவது நிராகரிக்கிறதுன்னா முதல்ல இதில் என்ன இருக்குன்னே தெரியணுமே. இதில் ஒரு இதில் ஒரு அல்லாஹ் ஒரு ஒரு ஆயிரம் கட்டளை வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இது கட்டளைங்க, அது தெரிஞ்சாதானே நிராகரிக்கிறோம், இல்லை நான் ஏற்றுக்கிட்டேனே தெரியும். அதுக்குள்ளே நம்ம போகல, அதுக்குள்ளே நம்ம போகல. இந்த ஒட்டுமொத்த குர்ஆனே நமக்கு தேவைப்படுறது ஒரே சூறா யாசின் மட்டும்தான் தேவைப்படுது. அதுதான் நம்ம எல்லா வீடுகளுக்கும் ஓதுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். அதில் சூறா பக்கரா ஓதிடுறோம், அதோட விட்டுறோம். அப்போ நம்ம எவ்வளோ நிராகரிச்சவங்களா மாறுறோம். ரொம்ப பயமாக இருக்குது படிக்கும்போது. நிராகரித்து விட்டு அதை சீர்திருத்தாமல் அந்த நிராகரிப்பில் இறந்து விடுவார்களானால் அவர்கள் மீது அல்லாஹ் வானவர்களின் மனிதர்கள் ஆகிய அனைவரின் சாபமும் நிச்சயமாக உண்டாகும். அதை பாருங்க, இதுல வந்து இறை கொள்கையை பற்றி பேசப்படுது. இதை மறுப்பதனால இந்த விஷயம் வருது. இருந்தாலும் நமக்கும் இதில் ஏகப்பட்ட படிப்பினை எச்சரிக்கையில் இருக்கு. மேலும் அவர்கள் அச்சாபத்தில் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். மறுமையில் அவர்களுடைய வேதனை லேசாக்கப்படவும் மாட்டாது, அவர்கள் ஓய்வெடுப்பதற்கு அவகாசம் கொடுக்கப்படவும் மாட்டாது. நரகத்தில் பாருங்க, அவங்களுக்கு அது தண்டனை மட்டும்தான், கொஞ்சம் ரெஸ்ட் அப்படிங்கிறலாம் இல்லை, நடந்துக்கிட்டே இருக்கும். மனிதர்களே, உங்கள் வணக்கத்திற்கு தகுதியானவன் ஒரே ஒரு இறைவனே ஆவான். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவர் நாயன் வேறு எவனும் இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் கட்டளை.
இதை ஏற்றுட்டாலே சொர்க்கம். அவன் வானங்களையும் பூமியையும் படை படைத்திருந்த பதிலும். ஆஹ் பாருங்களேன், இங்கேதான் இதுதான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இறைவன்னா யாரு? எங்கன்னா இறைவன் தன்னை பத்தி சொல்லியிருக்கானா? இதுதான் சப்ஜெக்ட். அல்லாஹ் பாருங்க, வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பெரிய லிஸ்ட் போடுறோம். இதை நான் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறேன், இதை நான் நீங்கள் இந்த இறைவனால் நீங்கள் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். யாரும் மனிதர்களை பார்த்து போடுறோம். இப்போ சொல்ற விஷயத்தை யாரும் மறுக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்க ஒரு சப்ஜெக்டை கொண்டு வாங்க பார்ப்போம். முடியாது. அல்லாஹ் லிஸ்ட் போடுறோம் பாருங்க, நூத்தி அறுபத்தி நாலு அல் பக்ரால. அல்லாஹ் அவன்தான் வானத்தையும் பூமியையும் படைத்தான். ஒண்ணு முடிஞ்சுங்களா? இரவு பகல் மாறி மாறி வருவதையும் செய்யறது அவன்தான். மனிதர்களுக்கு பயன் தருபவற்றை ஏற்றிக்கொண்டு கடலில் செல்கின்ற கப்பல்களையும் அதையும் அல்லாஹ்வுடைய நாட்டத்துல தான் ஓடுது. வானத்திலிருந்து மழையை இறக்கி அதை கொண்டு வறண்ட இறந்துவிட்ட பூமியை அல்லாஹ் உயிர்ப்பிக்கின்றான். இதையும் அல்லாஹ் தான் செய்கிறான். உயிர்ப்பித்து செழிப்பாக்கி வைப்பதிலும், அந்த செழிப்பை காணும் போது மனுஷன் எவ்வளோ கண் குளிர்ச்சி அடையறான். அந்த பச்சை நிறம் ஒருவேளை சிவப்பு நிறமா இருந்தால் எவ்வளோ கேவலமா இருக்கும். அது ஒரு அது அழகு இருக்கு. ஆனா அல்லாஹ் நாடி இருந்தா வேற கலரை மாத்தி இருந்திருக்கலாம். அதனால பச்சை அல்லாஹ் எவ்வளவு தேர்ந்தெடுத்து மனிதனுக்கு கண்களுக்கு அழகாக்கினான். நாலு விஷயம் ஆச்சு. அப்ப அழகு சரி, அந்த இறந்து விட்ட பூமியை அவன் தான் மலையை கொண்டு இறக்கி செழிப்பாக்கி வைக்கிறான். அப்புறமேலு அஞ்சு, கால்நடைகள் அனைத்தும் பூமியில் பரவ விட்டிருப்பதிலும் அல்லாஹ் தான் பரவ விட்டிருக்கான். நினைச்சா இங்கே ஒன்று கூடி அது ஒரு பக்கம் இருக்கலாம், அதையும் அல்லாஹ் தான் செய்தான். நாலு ஆறு, காற்றை பல கோணங்களில் திருப்பி திருப்பி விடுகிறான். இப்போ பாருங்க, கூலிங்கா ஒரு காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு கணக்கு அன்னைக்கு பார்த்தோம், ஏதோ எங்கேயோ ஒரு ஒரு காற்று சேர்ந்து நியூஸில் தான் அன்னைக்கு பார்த்தோம். அதனால தான் இப்போ கூலிங் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு படித்தோம். இது அவர்கள் செய்வதில்லை. அல்லாஹ் சொல்றான், காற்றை பல கோணங்களில் திருப்பி விடுவதிலும் நாம தான் செய்து கொண்டிருக்கிறோம். வானங்களில் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் அமர்த்தப்பட்டிருக்கும் மேகத்தில் பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு அழகா பேசுறான் பாருங்க. இது ஏழாவது சப்ஜெக்ட். வானத்திலும் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் அமர்த்தப்பட்டிருக்கும் மேகத்திலும் மனிதர்களுக்குள்ள பயன்களை ஆராய்ந்து சிந்திக்கும் மக்களுக்கு அவனுடைய அருளையும் அன்பையும் ஆற்றலையும் அறிவிக்கக்கூடிய பல அத்தாட்சிகள் நிச்சயமாக இருக்கின்றது. எட்டு சப்ஜெக்ட் வந்துருச்சு. இந்த எட்டை யாருன்னா மறுக்க முடியுமா? ஒவ்வொரு மனுஷனும் பலனடைகிறான். அது இல்லைன்னா அவன் அவனால வாழ முடியாது. இந்த இந்த கிளைமேட் மாறி மாறி வரலன்னாலும் வெறுத்துருவான். வெயிலே அடிக்கட்டும் முடியாது, குளிரே அடிக்கட்டும் முடியாது, ஒரு இலையுதிர் காலம் காற்று அடிக்கிற காலம் வராமல் போச்சுன்னா அதுவும் முடியாது. இது எப்படி சொல்றது, அல்லாஹ் மனிதர்களை எவ்வளோ அழகா ஜம் ஜம்னு வச்சிருக்கான்னு இதுல இருந்தே புரியுது. அதுக்கப்புறம் எட்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். அதே பாருங்க, காற்றை திசையை பல கோணம் திருப்பி திருப்பி விடுவதான் சொல்றாங்க. ஒரு மேப் ஒன்று இருக்கு. நீங்க வெதர் கண்டிஷன் ஒரு மேப் போட்டு பார்த்தீங்கன்னா அதுல ஏர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். வச்சு பார்த்தீங்கன்னா
தரக்காத்தடிக்கும், மே
ஆஹ் அன்னைக்கு உங்களுக்கு காமிச்சேன் நம்ம அந்த மேகம் எங்கே போயிட்டு இருக்கு வருது. நீங்கள் ஜூம் குறைச்சி பார்த்தீங்கன்னா இந்தியா பக்கம் கீழே ஒரு ஒரு காற்றை சுழத்துட்டு இருக்கும். அப்படியே இந்த பக்கம் சவுதி பக்கம் போனீங்கன்னா அந்த நாட்டை சுற்றி ஒரு காற்று சுற்றிக்கிட்டு இருக்கும். ஒரு காற்று பார்த்தீங்கன்னா அப்படியே உலகத்தையே சுற்றி வர மாதிரி ஒரு காற்று. இந்த ஏர் சர்க்குலேஷன் அல்லாஹ் சொன்ன இந்த வார்த்தையை நீங்கள் பார்க்கலாம். அது வந்து மேப்பில் பக்கம் சின்ன தெரியும், நமக்கு மேலே போகிறப்போ நம்ம நாட்டுக்கு மேலே மொத்தத்துக்கே பெரிய ஒரு படையாக போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு சேட்டலைட்டை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் யார் திருப்பி விட்டாங்க? இந்திய பிரதமரும் சைனா பிரதமரும் சேர்ந்து இந்த எங்கள் நாட்டில் இப்படி சொத்துறோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இவர்களெல்லாம் இவர்களால் எதுவும் முடியாது. ஏதோ அற்பமான மனிதன், ஏதோ அல்லாஹ் சில சிலருக்கு சில நேரங்களில் சில தலைவர்கள் ஏற்படுத்துகிறான். அந்த மாதிரி வந்ததில் அவங்களாம். ஆனால் அவங்களால ஒன்றும் முடியாது. ஆனால் லிஸ்ட்டை போட்டுட்டான். அல்லாஹ் நான் யார், நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன், நீங்கள் மறுத்துருங்க பார்ப்போம், மறுக்கவே முடியாது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிற விஷயம் கடைசி விஷயத்தை பாருங்களேன். இந்த எட்டு சப்ஜெக்டை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களுக்குள்ள பயன்களை ஆராய்ந்து சிந்திக்கும் மக்களுக்கு பாருங்க. இப்ப இதெல்லாம் சிந்திக்கணும். இப்ப சொன்ன இந்த சப்ஜெக்டை வெறுமனமே சொல்லிட்டோம், அறிவியல் ரீதியாக சிந்திச்சு பார்த்தா ஆச்சரியம் தான். சிந்திக்கும் மக்களுக்கு அவனுடைய அருளையும் பாருங்க. ஃபர்ஸ்ட் அப்படி சிந்திச்சிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அருள் அன்பையும், அல்லாஹ் அந்த மனுஷன் மேல வச்சிருக்க அன்பு ஆற்றலையும், அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன அப்படிங்கிறதையும் அறிவிக்கக்கூடிய பல அத்தாட்சிகள் இருக்கு. மூணு சப்ஜெக்ட் வந்துருச்சு. இதை நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அருள், அன்பு, ஆற்றல், அல்லாஹ்வுடைய மூணு சப்ஜெக்ட் வந்தது. இதான் சகோதரி அதில் விஷயம். இன்ஷா அல்லாஹ் மீது நாளைக்கு படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் சொல்கிறான் பாருங்க. இதான் விஷயம். இதெல்லாம் விட்டுட்டு போன ஏறதில் நான் ஒன்று பிடிச்சிட்டேங்க, கல்லில் துண்டை கட்டி வச்சு எங்களுடைய நாங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டேங்க. என்ன அது, அது என்னன்னு முதல் உன்கிட்ட சொல்லிச்சேன். என்ன எவ்வளோ நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டியது. இங்கே நம்ம இந்த மக்கள்கிட்ட பழகிறப்ப தான் தெரியுது உங்களுடைய ஒட்டுமொத்த சப்ஜெக்ட் என்னன்னு இங்கே தான் தெரியுது. இவங்க நம்பிக்கை இதுதானா, இது இதுதானா? அதான் ஆச்சரியமாக இருக்கும். ஒருத்தர் சொல்கிறான், எனக்கு மரத்தில் ஆடிச்சுங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க, கட்டி நாங்கள் அதை எங்களுக்கு அதை ஆக்கிட்டோங்கிறாங்க. அது சொல்லிச்சு அவங்கள்ட்ட. அது ஏதோ ஒரு கருப்பு பேய் மேலே உட்காந்து அது அது எப்பயும் ஆடு, அது இல்லாத அதோடைய அதோடைய இடம் தான் அதெல்லாம். அது சொல்லிச்சான், நான் தான் அவன் இறைவன் சொல்லிச்சான், நான் அவனை படைச்சேன்னு சொல்லிச்சான், நான் தான் இதெல்லாம் செஞ்சேன், நான் உன் மேலே அன்பு காட்டுறேன், அருள் காட்டுறேன், சிந்திச்சு பாருங்கன்னு சொல்லிச்சான். ஆனால் மனுஷன் எப்படி ஒரு மூட நம்பிக்கையில ஒரு நன்றி கெட்ட ஆளாயிரான் பாருங்க. அல்லாஹ் சொன்ன லிஸ்ட் எல்லாத்தையும் பயன்படுத்தலாம், ஆனால் நன்றி கெட்ட ஆளாயிரான். ஆனால் இதை நினைவூட்டுவதற்கு நபிமார்கள், நபிமார்களுக்கு அடுத்து நபி நபிமார்களுடைய வாரிசுகள் உலமாக்கள். அதுதான் இங்கே விஷயம். நம்ம அப்போ அந்த உலமாக்களுடைய லிஸ்ட்டை நம்ம வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க போகணும்னு நம்ம ஆசைப்படணும்.
ஒருவேளை இப்போ நம்மள்ட்ட உலமாக்கள்கிட்ட ஒரு சக்தி குறைவாக இருக்கலாம் எடுத்து சொல்கிறதில்ல விஷயத்துல. அப்போ அவ்வளோ இன்னைக்கு காலத்துக்கு பயங்கரமாக எடுத்து சொல்கிற மாதிரி அறிவியலையும் கொடுத்து குர்ஆனையும் கொடுத்து அரசியலையும் கொடுத்து இறக்கி விடுங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க இறக்கி விடுங்க களத்தில் அடிச்சு எல்லாத்தையும் கோடி டாக்டர் போய் ஓட்டுற மாதிரி இதான் விஷயம். அப்போ தான் நம்ம அல்லாஹ் மேலே பாசம் வச்சிருக்குன்னு அர்த்தம். சில மீதம் உள்ளதை நம்ம நாளைக்கு படிக்கலாம். அல்லாஹ் எப்படிப்பட்ட ரப்பு அவனை பற்றி விளக்குறான். எல்லாம் உன்னை நாங்கள் ஏற்றோம், உன்னை தவிர நாங்கள் யாரையும் வணங்க மாட்டோம், நீ சொன்னது அனைத்தும் உண்மை சத்தியம். எங்களுடைய உள்ளங்கள் ஒருபோதும் உன்னுடைய அன்பை விட்டு எங்களுக்கு மாறிவிடவும் கூடாது, உன்னை வணங்குவதை விட்டு எங்களுக்கு மாறிவிடவும் கூடாது. எங்களுடைய சைத்தானுடைய தீண்டுதலிருந்து எங்களை பாதுகாத்தே அல்லாஹ் கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடனே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைத்து தந்தர் புரிவாயா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹி வபிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி இதெல்லாம் பெண்களை கண்டிப்பாக கேட்க சொல்லுங்கள், அவங்களும் போய் செய்தி சேரட்டும்.